ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக போற்றி. ரிஷபராசி நேயர்களுக்கு வணக்கம். ரிஷபராசிக்கு கோடீஸ்வர யோகம் வருது. என்னைக்கு சார் வருது? செப்டம்பர் 14ஆம் தேதி உங்கள் ராசியிலே வருது. ரோஹிணி நட்சத்திரம் அன்னைக்கு. அருமையான அமைப்பு. ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு, 3ஆம் இடத்துல சுக்கிரன், 4ஆம் இடத்துல புதன், கேது, சூரியன், 5ஆம் இடத்துல செவ்வாய், ராசிக்கு 11ஆம் இடத்துல சனி பகவான், 10ஆம் இடத்துல ராகு. இந்த அமைப்பில் அந்த யோகம் வருது. அருமையான அமைப்பு. இந்த கோடீஸ்வர யோகம் வர்றதுக்கு நீங்கள் ஒரே ஒரு விஷயம் செய்யணும். என்ன விஷயம் சார் செய்யணும்னா, அவல் பாயாசம் வச்சு கண்ணன் வழிபாடு பண்ணணும். என்னைக்கு சார் அப்படின்னா, வருகிற ஆகஸ்ட் 16ஆம் தேதி கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கண்ணனை கும்பிட்டிங்கன்னா உங்களுக்கு செப்டம்பர் 14ஆம் தேதி கோடீஸ்வர யோகம், குபேர யோகம் கிடைக்கும். குபேர யோகம், குபேரம்ங்கிறது வந்து மகாலட்சுமியோட சகோதரர், சரியா? வடக்கு திசை அதிபதி. நீங்கள் கண்ணன் கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கண்ணனை வழிபட்டாலே அந்த யோகம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் ராசியில் தான் கிருஷ்ண ஜெயந்தி நடக்குது வருகிற 16ஆம் தேதி. ஸோ 16ஆம் தேதி வழிபட்டீங்கன்னா, ஆகஸ்ட் 16 வழிபட்டீங்கன்னா செப்டம்பர் 14ஆம் தேதி கோடீஸ்வர யோகம் கிடைக்கும், குபேர யோகம் கிடைக்கும், குடிசை கோபுரமாகும், உங்கள் தேவைகள் பூர்த்தியாகும். நான் நிறைய பலன் சொல்லலை, அந்த பூஜை விவரத்தை சொல்கிறேன். முக்கியமான வேத ஜோதிடத்தினோட அமைப்பின்படி சொல்கிறேன். உங்கள் ராசியில் சந்திரன், கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு ராசியில் சந்திரன் 16/8/2025 ஆடி 31 சனிக்கிழமை உங்கள் ராசியில் சந்திரன், கார்த்திகை நட்சத்திரம், கார்த்திகை விரதம், அட்டமி திதி, தேய்பிறை அட்டமி திதி அன்றைக்கி வந்து கண்ணன் பிறந்த நாளாக அனுஷ்டிக்கப்படுகிறது. ராசியில் சந்திரன், 2ஆம் இடத்துல குரு சுக்கிரன், 3ஆம் இடத்துல புதன் சூரியன், 4ஆம் இடத்துல கேது, 5ஆம் இடத்துல செவ்வாய், 6ஆம் இடத்துல கிரகங்கள் கிடையாது. அடுத்து 10ஆம் இடத்துல ராகு, 12ஆம் இடத்துல 11ஆம் இடத்துல சனி பகவான். இந்த அமைப்பில் தான் கிருஷ்ண ஜெயந்தி வருது. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. 2ஆம் இடம் வளர்த்துருக்கு, தன குடும்ப வாக்குஸ்தானம் வளர்த்துருக்கு, நல்லாயிருக்கும். காரிய அனுகூலம் இருக்கும், காரிய வெற்றி இருக்கும், வீட்டில் சந்தோஷமாக இருப்பீங்க. சகல கலையில் ஒரு தேர்ச்சி இருக்கும். படித்த மாணவர்களுக்கு நல்லா இருக்கும். படித்துட்டு வேலைக்கு தேடுறவங்க நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. குரு சுக்கிரன் சேர்ந்து 2ஆம் இடத்துல இருக்கிறது. துலாம் ராசி ரிஷபராசினியர்களுக்கு தூரதேச அமைப்பை வழிநடத்தும். தூரதேச அமைப்பு நல்லா இருக்கும். வெளிநாடு வெளிமாநில தொடர்புகள் இருக்கும். சரி நேயர்களே, நான் வந்து பலனை வந்து பின்னாடி சொல்கிறேன். இப்போ வந்து நீங்கள் அன்றைக்கி என்ன வழிபாடு பண்ணணும், பூஜை என்ன பண்ணணும் அதை சொல்லிடுறேன். அன்றைக்கி ரிஷபராசிக்குன்னு ஒரு கண்ணன் படம் இருக்குது. கண்ணன் நிறைய லீலைகள் பண்ணியிருக்கிறாரு, நிறைய காரியங்கள் பண்ணியிருக்கிறாரு. ஒவ்வொரு லீலையிலும் அவருக்கு ஒவ்வொரு விதமான படம் இருக்குது. பிறக்கும்போது அவர் வந்து வசுதேவருக்கும் தேவகிக்கும் பிள்ளையாக பிறந்தார். அப்புறம் வந்து ஆயர்பாடியில் யசோதை வளர்ப்பில் அவர் நந்தகோபாலனாக வளர்ந்தார். அடுத்து கோபியராக இருந்தார், நவநீத கிருஷ்ணனாக இருந்தார், பாரதத்தை ஆண்டார். இப்படி நிறைய இருக்குது. கண்ணன் வந்து கிருஷ்ணராக மாறினார். சின்ன வயசில் ஒரு பேர் கண்ணன், வயது வந்த பேர் கிருஷ்ணர். ஸோ ரெண்டுமே ஒன்று தான். ஸோ கண்ணனுடைய லீலைகள் நிறையா இருக்குது. ரிஷபராசிக்கு எந்த படத்தை வச்சு கும்பிடலாம் சார் அப்படின்னு பார்த்தோம்னா, ரிஷபராசிக்கு வந்து கண்ணன் லட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு படம் இருக்கும். அந்த படத்தை வச்சு கும்பிடணும். இது வந்து ஒரு முக்கியமான படம். சரி, இந்த படத்தை வச்சு கும்பிட்டீங்கன்னா கண்ணனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அது குறிப்பாக ரோஹிணி நட்சத்திரம், கண்ணனுடைய பிறந்த நட்சத்திரம் வந்து ரிஷபராசியில் இருக்குது. ரோஹிணி நட்சத்திரத்தை பிறந்தவங்க கண்டிப்பாக கண்ணன் லட்டு சாப்பிட்ற படத்தை வச்சு கும்பிட்டீங்கன்னா வாழ்க்கையில் அனைத்தும் வசப்படும்.
நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் சரி, தசாபுத்தி நடந்தாலும் சரி, செவ்வாய் திசையோ ராகு திசையோ குரு திசையோ சனி திசையோ புதன் திசையோ கேது திசையோ வயசான காலத்தில் நடக்கிற சுக்கிர திசையோ எந்த திசை நடந்தாலுமே கண்ணன் லட்டு திங்கிற படத்தை வச்சு கும்பிடுங்க. இந்த படத்தை நான் இதில் என்க்ளோஸ் பண்ணுறேன். இந்த கண்ணன் லட்டு திங்கிற படத்தை இதில் என்க்ளோஸ் பண்ணுறேன். அதை ஃபோட்டோ எடுத்துக்கோங்க, ஃப்ரேம் எடுத்துக்கோங்க, ஜெராக்ஸ் காப்பி எடுத்து. இல்லைன்னா அடுத்து வருகின்ற நாட்களுக்கு நான் வந்து நம்மளுடைய நேயர்களுக்கு சில விஷயங்கள் சில காரியங்கள் பண்ணலான்னு இருக்கேன். அது என்ன காரியம் அப்படின்னா, ஒவ்வொரு ராசிக்குமே ஒரு முக்கியமான தெய்வங்கள் இருக்குது. அந்த தெய்வத்தை நீங்கள் வழிபாடு பண்ணணும் தசாபுத்திக்கு ஏற்ற மாதிரி. சரியா? சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை, குரு திசை, புதன் திசை, சனி திசைக்கெல்லாம் அந்த தசாபுத்திக்கு ஏற்ற சில வழிபாடு பண்ணணும். அதுக்கு வந்து கண்ணன் படமோ விநாயகர் படமோ முருகன் படமோ அம்மன் படமோ ஆஞ்சநேயர் படமோ இப்படி முக்கியமான படங்கள் ஒவ்வொரு ராசிக்கு இருக்குது வேத ஜோதிடத்தில். நான் அடுத்து வருகின்ற நாட்கள் என்ன செய்ய போகிறேன்னா, உங்களுக்கு வீடியோ சொல்லும்போது அந்த தகவலை சொல்கிறேன். இந்த தசாபுத்திக்கு இந்த படத்தை வச்சு கும்பிடலான்னு. விருப்பப்பட்டவர்கள் என்கிட்ட நீங்கள் அணுகலாம். அதை உங்களுக்கு நான் ஃப்ரேம் பண்ணி அனுப்பிடுவேன். அந்த படத்தை நான் ஏற்கனவே வந்து கோயிலில் பூஜை பண்ணி, என் வீட்டில் டெய்லி பூஜை பண்ணி அதுக்கு ஒரு வலுவேற்றி ஒரு மந்திரம் சொல்லி அந்த படத்தை நாங்கள் வச்சுருக்குறோம். இனிமேல் செய்ய போகிறேன் நான். சரியா? அதை வந்து உங்களுக்கு வருங்காலத்தில் நான் கொடுப்பேன். உங்களுக்கு நேயர்களுக்கு கொடுக்கலாம். அந்த ஃபோட்டோவை வாங்கி நீங்கள் பூஜித்தீங்கன்னா வீட்டில் உங்களுக்கு கஷ்டம் தீரும், கவலை தீரும், இன்னல் தீரும், ஏற்றம் இருக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். அது வந்து லக்கண ரீதியாக தசாபுத்திக்கு தனியாக நான் சொல்லுவேன். நான் இன்னும் கொஞ்சம் அதில் கொஞ்சம் துல்லிய ஒரு விவரம் இருக்குது. சரியா? ராசிக்குன்னு கிடையாது, ராசி ரீதியாக லக்கண ரீதியாக நடக்கிற தசாபுத்திக்கு இந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணணும். அந்த ஃபோட்டோவை வந்து நான் கண்டிப்பாக அடுத்து வருகின்ற காலகட்டத்தில் நேயர்களுக்கு வந்து அதை கொடுக்கலான் இருக்கிறேன். அதுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை வாங்குவோம். ஏன்னா அதுக்கு நிறைய ப்ராசஸ் இருக்குது. ஃபோட்டோ எடுக்கணும், அதை வந்து ஃபிலிம் எடுத்து அதை வந்து அந்த ஃப்ரேமில் ஒட்டி அதை வந்து உங்களுக்கு நான் கொரியரில் அனுப்பணும். ஸோ இது மாதிரி சர்வீஸ் சார்ஜு, ப்ரிப்பரேஷன் எல்லாமே இருக்குது. அடுத்து வருகின்ற காலத்தில் உங்களுக்கு நான் சொல்லுவேன். எல்லா ராசிக்குமே நான் அதை சொல்லிகிட்டு இருக்கிறேன். அடுத்து வருகின்ற காரியத்தில் இதை கண்டிப்பாக நான் உங்களுக்கு அந்த ஃபோட்டோவை கொடுப்பேன். அந்த ஃபோட்டோவை நீங்கள் வீட்டில் வச்சு கும்பிட்டாலே போதும். ரைட் நேயர்களே, இப்போதைக்கு வந்து உங்களுக்கு இமேஜ் அனுப்புகிறேன். நான் இமேஜை வந்து இந்த வீடியோவில் அனுப்புகிறேன். விருப்பப்படுறவங்க வந்து வாட்ஸ்அப்பில் கேளுங்க. வாட்ஸ்அப்பில் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதோட சாஃப்ட் காப்பி அனுப்புவேன். கண்ணன் லட்டு திங்கிற படத்தை அனுப்புவேன். அதை நீங்கள் வந்து ஜெராக்ஸ் எடுத்துக்கலாம். ஒரு print out, colour print out எடுத்து நீங்கள் அதை வந்து வச்சு கும்பிடலாம். ஸோ உங்களுக்கு வந்து உரிய தெய்வம் ரிஷபராசிக்கு வந்து கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு வழிபடுற கண்ணன் வந்து லட்டு திங்கிற கண்ணன். கண்ணா லட்டு திங்க ஆசையான்னு சொல்கிற மாதிரி கண்ணன் வந்து உங்கள் ஆசையெல்லாம் நிறைவேற்றி வைப்பார். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நல்லா இருக்கும். ஆள் வருகின்ற காலத்தில் தீர்க்க தரிசியாக இருப்பீங்க. பல காரியத்தை செய்வீங்க. கல்வியில் ஒரு முன்னேற்றம் இருக்கும். வசீகரமான பார்வை இருக்கும். தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எதிலும் திருப்தி அடைவீங்க. சிறப்பாக பார்க்கப்படுகிறது. மணிமந்திர சாஸ்திரங்கள்லாம் இருக்கும். தெய்வத்தை நல்லபடியாக கும்பிடுவீங்க. சரியா நேயர்களே? மிக சிறப்பாக இருக்குது. எதிர்பாராத பண வரவு இருக்கும். நீங்கள் நிலுவை பணங்கள்லாம் வரும். உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு நிலுவை பணம், அரியர்ஸ் பணம், டிஏ பணம், வரும். அதுபோக பாலிசி போட்டவங்க, எல்ஐசி பாலிசி போட்டவங்க, மற்ற இதில் மியூச்சுவல் ஃபண்டிங் போட்டவங்களுக்கெல்லாம் அந்த பணம் வந்து மெச்சூர்டாகி உங்கள் வீட்டுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லாயிருக்கும். இயல், இசை, நாடகம், ஆடல் பாடல் சம்மந்தப்பட்டவங்க நல்லாயிருக்கும். சின்னத்திரை வெள்ளித்திரையில் சின்னத்திரை வெள்ளித்திரையில் நடிக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். டிவி சீரியல் நடிக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோக பெண்கள், கலை சம்மந்தப்பட்ட பெண்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். சுக்கிரன் வந்து 3ஆம் இடத்துக்கு போகிறாரு, சந்திரன் வீட்டுக்கு போகிறாரு. சந்திரன் ஒரு பெண் கிரகம், அங்கே ஒரு பெண் கிரகம் சுக்கிரன் போகிறாரு. ஓரளவு பகமை பற்றாலுமே நீர் ராசியில் சுக்கிரன் இருக்குது, நல்லதான். ஸோ நீர்நிலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லாயிருக்கும். கடலோரம், ஆத்தோரம் கடை போட்டிருக்கிறவங்க, மீன் பிடிக்க போகிறவங்க, முத்து குளித்தலில் இருக்கிறவங்க, உப்பளம் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். வாட்டர் can supply பண்ணுறவங்க, காய்கறி கடை வச்சுக்கிறவங்க, பழக்கடை வச்சுக்கிறவங்க, ஜூஸ் சென்டர் வச்சுக்கிறவங்க, ஐஸ் பார்லர் வச்சுக்கிறவங்க, ஜிகர்தண்டா கடை வச்சுக்கிறவங்க, குளிர்பான கடை வச்சுக்கிறவங்களுக்குலாம் மிகச்சிறப்பாக இருக்கும். திரவ பொருள் சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லாயிருக்கும். காய்கறிகள், பழங்கள் சம்மந்தப்பட்டவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ கிருஷ்ண ஜெயந்தி முதல் உங்களுக்கு அபிவிருத்தமான பலன்கள் வந்து பல வகையிலும் வருது. குடிசை கோபுரமாகும். கிருஷ்ண ஜெயந்தி அன்றைக்கி என்ன சார் செய்யணும் அப்படின்னா 16/8/2025 ஆடி 31 காலையில் 7:45 to 8:45, சாயந்தரம் 4:45 to 5:45 இந்த நேரத்தில் வீட்டில் பூஜை பண்ணுங்கள். திதி வந்து நைட்டு வரைக்கும் இருக்குது, 11:30 வரைக்கும் இருக்குது அஷ்டமி திதி. அதனால் நீங்கள் வீட்லேயும் சாமி கும்பிடலாம், கோயிலுக்கும் போகலாம். வீட்டில் சாமி கும்பிட்றவங்க வந்து நான் சொன்ன அந்த படம், கண்ணன் படம், லட்டு திங்கிற கண்ணன் படம், விநாயகர் படம், குபேரன் படம், குபேரன் படத்தை கண்டிப்பாக வைக்கணும். குபேர சிலை இருந்துச்சுன்னா சிறப்பு. இது மூணையும் வச்சு அன்றைக்கி ஒரு பூஜை பண்ணிடுங்க. கண்ணனுடைய நாமத்தை சொல்லுங்கள். கண்ணனுக்கு வந்து அலங்காரம் பண்ணுங்க. சந்தனம் குங்குமம் வைங்க, பூச்சூட்டுங்க, நறுமண பலராலம் பூச்சூட்டுங்க, சூடம் காட்டுங்க, கற்பூரம் பத்தி காட்டுங்க, சாம்பிராணி பூ காட்டுங்க. விநாயகர் கண்டிப்பாக இருக்கணும். எந்த ஒரு பூஜை பண்ணாலும் விநாயகர் இருக்க வேண்டும். அன்றைக்கி முக்கியமான தெய்வம் எதுவோ அந்த தெய்வத்தை நினச்சி பூஜிக்கும் போது விநாயகர் படம் இருக்கணும். குபேரன் படத்தை வச்சு கும்பிட்டிங்கன்னா அன்றைக்கி வந்து குபேர யோகம் கிடைக்கும். சரியா? அந்த குபேர யோகம் உங்களுக்கு என்னைக்கு சார் கிடைக்கும்னா செப்டம்பர் 14லேருந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். செப்டம்பர் 14ஆம் தேதி நல்ல அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராசியில் வந்து சந்திரன், ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு சுக்கிர பார்வை, ராசிக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? சுக்கிரன் குரு, 2ஆம் இடத்துல குரு, 3ஆம் இடத்துல சுக்கிரன், 4ஆம் இடத்துல புதன். சரியா? 10ஆம் இடத்துக்கு வந்து நல்ல பார்வை, 10ஆம் இடத்துல ராகுக்கு வந்து குரு பார்வையும் புதன் பார்வையும் கிடைக்குது. ஸோ உங்களுக்கு செப்டம்பர் 14ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு யோகம் நல்லா இருக்கும். ஒரு மாத காலம் பொறுத்து இருக்கணும். நீங்கள் அந்த பூஜையை பண்ணிட்டு அடுத்தடுத்து வருகிற நாட்களில் கண்ணனுடைய நாமத்தை சொல்லணும். கண்ணனுக்கு பிடித்தமான அஷ்டமி தேதி அன்னைக்கு கண்ணன் வழிபாடு பண்ணணும். அல்லது ரோஹிணி நட்சத்திரம் வரும் மாதம், ரோஹிணி நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அது உங்கள் ராசியில் கண்ணன் வர அன்னைக்கு ரோஹிணி நட்சத்திரம் ரிஷப ராசியில் தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு 3 ஆப்ஷன், வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி, ரோஹிணி நட்சத்திரம். இந்த 3 நாட்களும் நீங்கள் வந்து கண்ணனை வழிபாடு பண்ணினீங்கன்னா செப்டம்பர் 14ஆம் தேதி கொடீஸ்வர யோகம் கிடைக்கும். அது வந்து பணமாக கிடைக்கலாம், இடமாக கிடைக்கலாம், நகையாக கிடைக்கலாம், நட்டாக கிடைக்கலாம், வீடாக கிடைக்கலாம், மனையாக கிடைக்கலாம், வண்டியாக கிடைக்கலாம், வாகனமாக கிடைக்கலாம், பதவியாக கிடைக்கலாம், உத்தியோகமாக கிடைக்கலாம், ஒரு ஆஃபராக கூட இருக்கலாம், உங்களுக்கு எம்எல்ஏ சீட்டு கூட கிடைக்கலாம், எலெக்ஷனில் உங்களுக்கு பெரிய ஒரு வாய்ப்பு கூட கிடைக்கலாம். ஏதோ ஒன்று பெருசாக பல்காக உங்களுக்கு கிடைக்கும் வருகிற செப்டம்பர் 14ஆம் தேதி. அது நிச்சயம் சத்தியம். அந்த கண்ணன் மீது ஆணையிட்டு சொல்லுகிறேன், இது நிச்சயமாக நடக்கும். அந்த அளவுக்கு கிரக நிலைகள் ரிஷபராசிக்கு மிகச் சிறப்பாக இருக்குது, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து கிரகங்கள் நல்ல நிலைமைக்கு போகுது. அடுத்து வந்து உங்கள் ராசிக்கு 2 5 கூடிய புதனும் வந்து 4ஆம் இடத்துக்கு போகிறாரு. 4ஆம் இடத்துல புதன் இருக்குது, மிகச்சிறப்பு.
சுகஸ்தானத்தில் அவர் போய் உட்கார்றாரு. சுகஸ்தானத்தில் புத ஆதித்ய யோகம். கேதுபடி இருந்தாலுமே ஓரளவு நல்லாயிருக்கும். ஆனால் 4ஆம் இடத்துல கிரகணம் நடக்கும் செப்டம்பர் 9ஆம் தேதி. இருப்பினும் வந்து அது பின்னாடி வரும் நாட்கள் மிகச்சிறப்பாக இருக்கும். செவ்வாய் அடுத்து 6ஆம் இடத்துக்கு போயிடுவார் செப்டம்பர் 15ஆம் தேதி. சூப்பர், சரியா? மிகச்சிறப்பு. குரு பார்வைக்கு வருவார், மிக அருமையாக இருக்கும், நல்லாயிருக்கும். ராசிக்கு 7 12 கூடியவன் வந்து நல்ல நிலைமைக்கு வர்றதுனால எனக்கும் நல்லாயிருக்கும், குடும்பம் நல்லாயிருக்கும், குடும்பத்தில் குதூகலம் இருக்கும், கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நல்லபடியாக நடக்கும், கூட்டுச்சந்தை, கூட்டுத்தொழில், பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட் நல்லா இருக்கும், அக்கம் பக்கத்தில் இணக்கமாக இருக்கும், சொந்த பந்தத்தில் ஒரு ஏற்றமாக இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரி சார், கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு என்ன சார் கண்ணனுக்கு வைக்கணும் படையல்? அவல். கண்ணனுக்கு நீங்கள் எது வேணாலும் செய்யுங்க, ஆனால் அவல் ரொம்ப முக்கியம். அவல் பாயாசம். ஏன்னா கிருஷ்ணனுக்கு வந்து குசேலன் வந்து அவலை தான் கொடுத்தாரு. அந்த அவலை அவர் சாப்பிட்ட போய் தான் குசேலன் வந்து குபேரன் ஆனார். ஸோ ரிஷபராசி நீர்கள் குபேரா ஆகணும், குபேரனாக மாறணும், கோடீஸ்வரன் ஆகணும்னா கண்ணனுக்கு அவலை வச்சு கும்பிடுங்க. அவல் பாயாசம் வைங்க. அவல் பாயாசம் ஈஸி, சரியா? நிறைய செலவாகாது. ஒரு 100 ரூபா இருந்துச்சுன்னா அவல் பாயாசம் வச்சிடலாம். 100 ரூபாய்க்குள்ளே பொருளை வாங்கி அவல் பாயாசம் பண்ணி கண்ணனுக்கு படையலை வைங்க. படையல் பண்ணி முடிச்சு பூஜை முடிச்ச பிறகு எடுத்து எல்லோரும் சாப்பிடுங்க. அக்கம் பக்கத்தில் கொடுங்க, குறிப்பாக குழந்தைகளுக்கு கொடுங்க. வீட்டில் இருந்த குழந்தைகள் இல்லைன்னா பக்கத்து வீட்டில் இருக்க குழந்தைகளுக்கு கொடுக்கணும். அதுபோல் பூஜையில் புல்லாங்குழல் வச்சுக்கணும். புல்லாங்குழல், மயில் தோகை ரெண்டுமே இருக்கணும். என்ன புல்லாங்குழல் இசைக்கு எல்லாரும் மயங்குவாங்க. இசையால் மயங்காத இதயம் இது, இறைவனே இசை வடிவம் என்னும்போது இசையால் மயங்காத இதயம் இது. பூஜை முடிஞ்ச உடனே புல்லாங்குழல் வாசிங்க, கண்ணன் வருவான். அழைப்பவர் குரலுக்கு வருவேன் என்பான் கீதையிலே கண்ணன். அந்த கண்ணன் ஆயர்பாடி திருவிளக்கு யசோதை இளசிங்கம் உங்கள் வீடு தேடி வருவான். வீட்டிலே உட்காந்துக்குருவான். சரியா? அந்த கண்ணன் மீது ஆணையாக சொல்கிறேன், கண்டிப்பாக நடக்கும். வருங்கால வசந்தமாக இருக்கும். அதுபோக மயில் தோகை, மயில் தோகை வீட்டில் இருக்கணும். சரியா? கண்ணன் வந்து மயில் தோகையை வந்து தலையில் சூடியிருப்பார். அதுபோக மயில் வந்து முருகனுடைய வாகனம். ரிஷபராசிக்கும் முருகனுக்கு ஒரு சம்பந்தம் இருக்குது. பொதுவாக நம்ம இந்து மதத்தில் கும்பிடுற தெய்வங்களே வந்து ரெண்டு தெய்வம் வந்து குயிக்காக வேலை செய்யும். ஒன்று கண்ணன், அடுத்து வந்து முருகன். இவங்க ரெண்டு பேருமே வந்து சீக்கிரம் வந்துடுவாங்க. சரியா? பக்தர்கள் கூப்பிட்டா வேண்டி வருகணும்னா டக்குன்னு அவங்களுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுற ரெண்டு கிரகங்கள் வந்து கிருஷ்ணனும் முருகனும் தான். ஸோ மயில் தொகை வச்சு கும்பிடுறது உங்களுக்கு multi level performance, multi level benefits, அதாவது பல வகையில் பலன்களை கொடுக்கும். மயில் தோகை, புல்லாங்குழல் உங்களுக்கு பல வகையில் பலன்களை கொடுக்கும். பன்மடங்கு அதிர்ஷ்டம் இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கண்ணனை கும்பிட்டீங்கன்னா நான் சொல்கிற பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். சரியா நேயர்களே? அருமையாக இருக்குது. நேரங்காலம்லாம் ஏற்கனவே சொல்லிட்டேன். காலையில் 7:45 to 8:45, மதியம் வந்து 5:45 to 6:45. கோயிலுக்கு போகிறவங்களும் கோயிலுக்கு போகலாம். கோயிலில் போய் அக்கம் பக்கத்தில் கோயிலுக்கு, கிருஷ்ணன் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அன்றைக்கி வந்து பசுமாட்டுக்கு சாப்பாடு கொடுங்க, அதை மறந்துடாதீங்க. பூஜை பண்ணுறது, வீட்டில் பூஜை பண்ணுறது, கோயிலுக்கு போயிட்டு வர்றது ஒரு பக்கம் இருந்தாலுமே பசுமாட்டுக்கு பாசிப்பருப்பு சாதம் கொடுங்க. பாசிப்பருப்பு வந்து புதனுடைய அம்சம். அதை கொடுத்தீங்கன்னா 2 5 வழிபாப்படும். 2 5 கூட 4ஆம் இடத்துல இருக்கனால குடும்பத்தில் பணப்புழக்கம் இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷமாக இருப்பீங்க. ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவருக்கு நல்ல விதமாக இருக்கும்.
கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கண்ணனை கும்பிட்டோம்னா பொறுமையாக இருப்போம், அகந்தை இருக்காது, ஆணவம் இருக்காது. கிருஷ்ணனுடைய பிறப்பே வந்து கர்மத்தை வந்து தீர்க்கிறது தான், கர்ம பலனை வந்து தீர்க்கிறது தான் கிருஷ்ணன் பிறந்திருக்கிறாரு. ஸோ கண்ணனை வழிபட்டோம்னா கர்ம பலன் தீரும், அகந்தை அழியும், ஆணவம் அழியும். நம்ம மனிதனாக இருப்போம், பொறுமையாக இருப்போம். பாரதத்தில் பார்த்தீங்கன்னா கண்ணன் ஒரு இடத்துல கூட கோவப்பட மாட்டார், சிரிச்சுக்கிட்டே போவார். புன்னைய மன்னன் பூவிழி கண்ணன். அந்த கண்ணன் வந்து கோவப்பட மாட்டார். கோபம் இல்லாத இடத்துல எல்லாமே இருக்கும், குணம் இருக்கும், எல்லாமே நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ கண்ணனை அன்றைக்கி வழிபட்டோம்னா நமக்கு வந்து அகந்தை இருக்காது, நல்ல விதமாக இருப்போம். அதுபோக வந்து பொதுவாக பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு இதை கண்ணன் கொடுப்பார். சரியா? குடும்பத்தில் ஒரு நல்ல இணக்கத்தை கொடுப்பார், இன்டெகிரேஷனை கொடுப்பார். என்னென்னு கண்ணன் வந்து ஒரு ஆண் பெண் ரெண்டு பேர்த்துக்குமே வந்து இடையில இருக்கிற அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த ஊடல் கூடல் எல்லாத்துக்குமே கண்ணன் தான் காரணம். ஏன்னா கண்ணனுடைய பிறப்பே அப்படித்தான். சரியா நேர்களே? அவர் வந்து நிறைய லீலைகள் செஞ்சுருக்கிறாரு. அதனால் கண்ணனை கும்பிட்டோம்னா நம்ம எல்லாருக்கிட்டையும் இணக்கமாக இருப்போம். அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு நிர்வாகத்திறமை இருக்கும். அரசியல்வாதிகள், வியாபாரம் பண்ணுறவங்க, தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நிர்வாகத்திறமை இருக்கும். ஏன்னா கண்ணன் வந்து சிறந்த நிர்வாகி. பாரத போரில் அர்ஜுனன் வழி நடத்தினார், தலைமை எடுத்து நடத்தினார், பகவத்கீதையை சொன்னார். அதனால் நீங்கள் வந்து அன்றைக்கி கண்ணன் வழிபாடு பண்ணினீங்க, கண்ணனுடைய நாமத்தை சொன்னீங்க, பாராயணம் பண்ணினீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். அந்த குபேர மந்திரத்தை சொல்லணும் நீங்கள். அதை நான் இப்போ சொல்கிறேன், நான் அதை மைண்ட் பண்ணிக்கோங்க. அந்த மந்திரத்தை வந்து இதில் நான் என்க்ளோஸ் பண்ணுறேன். ஸோ அந்த பூஜை முடிஞ்சிட்டு குபேர மந்திரத்தை சொல்லிட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுக்கு முன்னாடி கண்ணனுடைய நாமத்தை சொல்லணும். கிருஷ்ணா போற்றி, கோவிந்தா போற்றி, கோபாலா போற்றி, கோதர்சனா போற்றி, மாதவா போற்றி, மதுசூதனா போற்றி, மணிவண்ணா போற்றி, முராரி போற்றி, ஸ்ரீகிருஷ்ணா போற்றி அப்படின்னு சொல்லணும். கார்மிக வண்ணா போற்றி, கமலக்கண்ணா போற்றி, ஆயர்பாடி திருவிளக்கே போற்றி, யசோதை இளசிங்கமே போற்றி அப்படின்னு சொல்லணும். தெரியாதவங்க வந்து ரெண்டு வரி சொல்லுங்கள். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்னு கண்ணனுடைய நாமத்தை சொல்லுங்கள். பகவத்கீதை படிங்க, ராம பாகவதம் படிக்கலாம், நிறைய இருக்குது. கண்ணனுடைய தத்துவங்கள் நிறையா இருக்குது, கண்ணனுடைய புகழ் நிறையா இருக்குது, அவனுடைய நாமங்கள் நிறையா இருக்குது. நிறைய கூகுளில் சர்ச் பண்ணோன்னா நிறைய வரும். சரியா நேரில் கண்ணனுடைய பாடல்கள், துதிகள், ஸ்லோகங்கள் நிறையா இருக்குது. அது எதை வேணாலும் படிக்கலாம். தமிழ்லேயே படிக்கலாம், உங்கள் தாய்மொழிலையும் படிக்கலாம். பூஜையெல்லாம் முடிங்க, கற்பூரம் காட்டுங்க, பத்தி காட்டுங்க, சாம்பிராணி பூ காட்டுங்க, நைவேத்தியமெல்லாம் பண்ணி முடிங்க. கண்டிப்பாக அவல் பாயாசம் வைங்க. அவல் பாயாசம் பண்ணினீங்கன்னா அனைத்தையும் சாத்தியப்படும். குபேர மந்திரத்தை கடைசியாக சொல்லிவிட்டு முடிங்க. குபேர மந்திரம்: ஓம் யஷாய நமக, ஓம் குபேராய நமக, ஓம் வைஸ்ரவணாய நமக, ஓம் தன தானியாதி நமக, ஓம் தன தானியா சிம்மருத்தி நமக. 5 வரி தான். இதை சொல்லிவிட்டு பூஜையை முடிங்க, மிக சிறப்பாக இருக்கும். இந்த மந்திரத்தை நான் என்க்ளோஸ் பண்ணுறேன். இந்த மந்திரம் வேண்டுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் கேளுங்க. இந்த மந்திரத்தையும் கண்ணனுடைய படத்தையும் உங்களுக்கு அனுப்புவேன். லட்டு திங்கிற கண்ணனுடைய படத்தையும் உங்களுக்கு அனுப்புவேன். நிறைய மற்ற ராசி நேயர்களுக்கு அனுப்பியிருக்கிறேன். நிறைய நேயர்கள் கேட்குறாங்க, தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்லேருந்து கேட்குறாங்க, உள்ளூர்லேயும் கேட்குறாங்க, வெளிநாட்டிலேருந்து கேட்குறாங்க. மற்ற ராசிக்கும் இந்த வீடியோ போட்டிருக்கிறேன், அவங்களும் கேட்குறாங்க. ஸோ எல்லாருக்கும் நன்றி. இந்த வீடியோ பார்க்குற ரிஷபராசி நேயர்களுக்கும் நன்றி. ரிட்டன் வியூவர்ஸ், நியூவர்ஸ் அனைவருக்கும் நன்றி. கண்ணனை கும்பிடுறவர்களுக்கு ஜெயம் கண்டிப்பாக உண்டாகும். கண்ணனை கும்பிடுறவர்கள் கவலை இல்லை. பெண்கள் மன உருகி கும்பிட்டீங்கன்னா திருமண தடையில் விலகி கல்யாணம் கை கொடுக்கும், மாங்கல்ய பலன் பெருகும், கணவனுக்கும் உங்களுக்கும் நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும். விவசாயிகள் கிருஷ்ணனை வணங்கினீங்கன்னா வயல் விளைச்சல் நல்லா இருக்கும், வேளாண் விளைபொருள் நல்லபடி உற்பத்தியாகும், விளைச்சல் அமோகமாக இருக்கும். தொழில் அதிபர்கள் கண்ணனை வணங்கினீங்கன்னா பூஜை செஞ்சீங்கன்னா புகழ் கூடும், கூட்டுத் தொழில் நல்லபடியாக இருக்கும். டீமில் இருக்கிறவங்க, அசோசியேஷனில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நிர்வாகத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஸோ கண்ணன் கிருஷ்ண லீலைகளையும் சரி, கண்ணன் பாடல்கள் பாடணும்னா பசி தாகம் ஏற்படாது. பசிங்கிறது என்னென்னா ஆணவ பசி, அகங்கார பசி, உடல் பசி, தேவையில்லாத பசி. பசிங்கிறது வந்து என்னென்னா சாப்பிட்றதா பசி கிடையாது. ஒரு மனிதனுக்கு பசிங்கிறது வந்து ஒரு ஆர்வம். சில பேருக்கு வந்து ஊரடிச்சு உடையில போடணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க, அது ஒரு பசி. அடுத்த பொருள் மேலே ஆசைப்படுவாங்க, அது ஒரு பசி, தீராத பசி. சில பேருக்கு குடிக்கணும்னு ஆசை இருக்கும். நைட் 8 மணி ஆயிடுச்சுன்னா குடிக்கணும், ஒரு குவார்ட்டர் அடித்தா தான் அவனுக்கு வந்து திருப்தியாக இருக்கும், அது ஒரு பசி தான். சரியா? பசிங்கிறது வந்து சாப்பிட்றது தான் பசி கிடையாது. ஒரு பொருள் மேலே நம்ம தீராத பற்றுதல் வச்சுட்டோம்னா அது பசி. அந்த பற்று வந்து பசியாக மாறிடும். ஸோ அந்த பசியெல்லாம் ஏற்படாது. கண்ணன் அதை போக்கிடுவான். கண்ணனுடைய நாமம், கண்ணனுடைய அந்த கீதா கோவிந்தம் வந்து நமக்கு வந்து நல்ல ஒரு வழியை கொடுக்கும். சரியா? கீதா கோவிந்தத்தை காட்டிலும் வேறு எதுவுமே நல்வழி இல்லை. தாகம் ஏற்படாது. எந்த தாகமாக இருந்தாலும் சரி, விரத தாகமாக இருந்தாலும் சரி, வேறு எந்த தாகமும் ஏற்படாது. அதுக்காக குடிக்கிறதுக்கு தண்ணி தாகம் ஏற்படும். தண்ணி குடிக்கலன்னா மனுஷன் வாழ முடியாது. அந்த தாகம் வேறு. மற்ற மேலே தாகம் இருக்கும். ஒரு பெண்ணை பார்த்தா அடையணும்னு ஆசை, அடுத்தவங்க பொருள் மேலே அடையணும்னு ஆசை, அடுத்தவங்க இடத்து மேலே அடையணும்னு ஆசை, ஒரு காரை வாங்கணும்னு ஆசை, இப்படி ப்ராப்பர்ட்டி மேலே ஆசை, அடுத்தவங்க பொருள் மேலே ஆசை, இதெல்லாம் வந்து பசி தாகம்னு சொல்லுவோம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஏற்படாது. இதெல்லாம் ஏற்படலைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நல்ல வழியாக மாறிடுவோம். ஸோ நம்ம நல்ல மாறினாலே நல்லது நடக்குங்க. நல்லதை நினை, நல்லதை கேள், நல்லதை செய், நல்லதே நடக்கும். ஸோ அந்த நல்லது என்ற வார்த்தைக்கு கண்ணன் சொந்தக்காரனாக இருக்கிறான். தினமும் அந்த நாமத்தை சொல்லணும். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கும்பிட முடியாதவர்கள் அஷ்டமி தீதி வரை கும்பிடலாம். அஷ்டமி தீதி என்னைக்கெல்லாம் வருதோ, மாதத்தில் 2 அஷ்டமி தேதி வரும், வளர்பிறைக்கு வரும், தேய்பிறை வரும். அதுபோல் ரோஹிணி நட்சத்திரம் வர அன்னைக்கும் கண்ணனை வணங்கலாம். ஏகாதசி தீதி வர அன்னைக்கும் கண்ணனை வணங்கலாம். அஷ்டமி தீதி, நவமி தீதி, ஏகாதசி தீதி, 3 தீதியும் கண்ணனுக்குள்ள நாள், பெருமாளுக்குள்ள நாள். சரியா நேர்களே? அதுபோல் ரோஹிணி நட்சத்திரம் வர அன்னைக்கு கண்ணனை வணங்கலாம். ரைட்டு, நிறைய சொல்லலாம், இன்னும் நிறையா இருக்குது. அதுபோக வந்து கண்ணனை வணங்குறவங்களுக்கு புண்ணிய லோகம் கிடைக்கும். அது வந்து உங்களுக்கு வைகுண்டமோ கைலாசமோ கிடைக்கும். நீங்கள் சைவத்தை சேர்ந்திருந்தீங்கன்னா கைலாசம் கிடைக்கும். வைஷ்ணவ மதம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வைகுண்டத்தில் ஒரு இடம் கிடைக்கும். மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும். மெடிக்கல் முடிச்சுட்டு நீட் தேர்வில் எக்ஸாம் ஆகணும்னா கண்ணனை வழிபாடு பண்ணணும். நீட் தேர்வில் எக்ஸாம் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆவீங்க. சரியா? கண்ணன் வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா எக்ஸாமில் வந்து தேர்வில் சக்ஸஸ் ஆகலாம். அரசாங்க தேர்வுகள், ஏன்னா அரசாங்கத்துக்கு தொடர்புடையவன் கண்ணன் தான். ஏன்னா அவன் தான் வந்து பஞ்ச பாரதத்தில் ஒரு அரசாங்கத்தை அமைச்சு கொடுத்தான். பாண்டவர்களுக்கு வேண்டிய அந்த அரசை அமைச்சு கொடுத்தவனே கண்ணன் தான். அப்பேற்பட்ட ஒரு ராஜ்யத்தை கொடுத்தவரே உங்களுக்கு வந்து ஒரு அரசாங்க வேலை வாங்கி கொடுக்க மாட்டாரா? கண்டிப்பாக வேலை வாங்கி கொடுப்பாரு. நம்பிக்கையோடு நீங்கள் செய்யுங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் ராசிக்கு 4ஆம் இடத்துல சூரியன் ஆட்சி பெறாரு. ஸோ இந்த ஆவணி மாதம் கண்டிப்பாக அரசு சம்மந்தப்பட்ட காரியங்கள் நல்லபடியாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு நல்லா இருக்கும். அரசாங்க வேலையில் இருக்கிறவங்க நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அரசாங்க வேலையில் அக்கௌண்டன்ட் வேலை பார்க்குறவங்க, ஆடிட்டர் வேலை பார்க்குறவங்க, இன்கம் டேக்ஸில் இருக்கிறவங்க, ஐடியில் இருக்கிறவங்க, அமலாக்கத்துறையில் இருக்கிறவங்க, வருமானத்துறை வேலையில் இருக்கிறவங்க நல்லாயிருக்கும். ஸோ ஆல்ரெடி வேலையில் இருக்கிறவங்களுக்கும் மிகச்சிறப்பாக இருக்கும். நான் சொன்ன அமைப்பில் கூடுதலாக வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கும் வேலை வசப்படும். அதுக்கு மேலே வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு எல்லாமே கிடைக்கும். நல்ல அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எப்படி கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கண்ணனை வழிபாடு பண்ணணும்? சில அமைப்புகளை சில தெய்வங்களை தான் கொடுக்கும். சரியா? கண்ணன் வந்து அரசாங்க உத்தியோகத்தை கொடுக்கறதுக்கு அவனுக்கு நிகர் அவனே. புதனுடைய அம்சம். புதன் வந்து ஒரு புத்திகாரகன். புத்தினா என்ன? எக்ஸாம் எழுதுறதுக்கு தயாராக இருக்கிறவங்கன்னு அர்த்தம். எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறோம்? ரிட்டன் ஒர்க்கு தான். ரிட்டர்னாலே புதன் தான். பேனாவுக்கும் பேப்பருக்கும் வேலை கொடுக்குற ஒரே கிரகம் வந்து புதன் தான். புதன் வந்து பெருமாளுடைய அம்சம். கண்ணன் வந்து பெருமாளுடைய 9வது அவதாரம். இவ்வளோதாங்க. திருப்பி திருப்பி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு மனிதனுக்கு ஒரு வரி போதும். சரியா? ஒரு வரி சொன்னாலே போதும். அதைத்தான் சூத்திரம் சொல்லியிருக்கிறானுங்க. சூத்திரங்கிறது வந்து சுருக்கமாக தான் இருக்கும். சும்மா பக்கம் பக்கமாக பேசுகிறதெல்லாம் வேஸ்ட்டு. சூத்திரத்தை சுருக்கமாக சொன்னாலே பிடிச்சிக்கணும், கற்பூரமாக பிடிச்சிக்கணும். ரிஷபராசினியர்கள் கற்பூரம் கப்புன்னு பிடிச்சிக்கிருவீங்க. கண்ணன் பிறந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ரோஹிணி மிருகசீரிசம். ரோஹிணி கண்ணன் நட்சத்திரம், மற்ற ரெண்டுமே வந்து மிருகசீரிசம் கார்த்திகை. ஒன்று சூரியனுக்கு உள்ளது, ஒன்று செவ்வாய்க்கு உள்ளது. ஓகே. ரோஹிணி சந்திரனுக்கு உள்ளது. ஓகே. எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பு இருக்கிறதுனால இந்த நேரத்தில் அவனை வழிபட்டீங்கன்னா கூடுதல் சிறப்பாக இருக்கும். ரைட்டு சார், வேறு என்ன சார் பலன்கள் இருக்குது? பலன்கள் தான் முக்கியம். குடும்பத்தில் கையில் காசு பணம் இருக்கும், பொருளாதார நிலை மேம்படும், ஞானம் இருக்கும், அறிவுக்கு அப்பாற்பட்டு ஞானசீலனாக இருப்பீங்க, தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும், நாள்பட்டு வேதத்தில் இருக்கிறவங்க எழுந்திரிச்சு உட்காந்துக்கிறவங்க, குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும், தடைகள் சரியாக போகும், காரிய தடைகள் பிரச்சனைகள் நீங்கி பேரின்பம் வழங்கும், பிள்ளை பாக்கியம் கிடைக்கும். கண்ணனே ஒரு கை குழந்தை, கண்ணன் ஒரு கை குழந்தை. அந்த அவன் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு குழந்தைய கொடுப்பான். சரியா? அதனால் கண்டிப்பாக குழந்தை வரம் எங்கிறவங்க கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கண்ணனை கும்பிடுங்க. கடன் தொல்லை நீங்கும். கடன் தொல்லையிலிருந்து கண்ணன் உங்களை விடுபடுப்பார். திருமண தடைகள் நீங்கும். திருமணம் பார்க்குறவங்களும் நல்லா அலைன்ஸ் ஃபிக்ஸ் ஆகும். குடும்ப ஒற்றுமை இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நல்ல விதமாக இருக்குது. சரியா நேயர்களே, நிறைய பலன்கள் சொல்லலாம். பலன்கள்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பக்தி தான் முக்கியம். சரியா? பக்தி பரவசத்தோடு நம்ம கண்ணனை வழிபட்டோம்னா எல்லா பிரச்சனையும் தீரும். நிகழ்காலத்தில் உள்ள பிரச்சனைகள்லாம் தீரும். எதிர்காலம் வந்து ஒளிமயமாக இருக்கும். எதிர்காலம் ஒளி வீசும் நிலைமாறும் உண்மையே. அந்த கண்ணன் மீது ஆணையிட்டு சொல்லுகிறேன். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு 16 ஆகஸ்ட் 16 அன்னைக்கு நீங்கள் வழிபட்டீங்கன்னா செப்டம்பர் 14ஆம் தேதி கோடீஸ்வரனாக ஆவீங்க. ஸோ செப்டம்பர் 14 உங்கள் ராசியில் தான் நடக்க போகுது. நல்லபடியாக இருக்கும். அவர் வைத்து கண்ணனை வழிபாடு பண்ணுங்க. குடிசை கோபுரமாகும், 1000 லட்சமாகும், லட்சம் கோடிகளாகும். 1000 கிடைக்காதவங்களுக்கு 1000 கிடைக்கும். சரியா? ஒரு நல்வேலையே நடக்கும். குடும்பத்தில் ஒரு நல்லது நடக்கும்.
எல்லாரும் கோடீஸ்வரன் ஆக முடியாது. அதுக்காக எல்லாரும் வந்து கையில் காசு இல்லாமல் இருக்க போகிறதும் கிடையாது. விரலுக்கேற்ற வீக்கம், சரியா நேர்களே? அமைப்புக்கேற்ற முன்னேற்றம், உங்கள் ஆர்கனைசேஷன் அலகேஷன் இதுக்கேற்ற மாதிரி அமைப்பு இருக்கும். நம்ம எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு ஏற்றம் இருக்கும். சட்டியில் இருந்தால் தான் ஆப்பிக்கு வரும். நம்ம எந்த அளவுக்கு ஏற்பாட்டில் இருக்கிறோமோ, எந்த அளவுக்கு முனைப்பாக இருக்குமோ, ஈடுபாடாக இருக்குமோ, அந்த அளவுக்கு பெனிஃபிட் இருக்கும். சும்மா உட்காந்துக்கிட்டு வீட்டில் உட்காந்துக்கிட்டு விசிறி வச்சு வீசிட்டு இருந்தோம்னா ஒன்றும் நடக்காது. நிறைய பேருக்கு தான் அங்கே பிரச்சனையை. நான் சும்மா உட்காந்துருப்பேன், எனக்கு எல்லாமே நடக்கணும், எதுவுமே நடக்காது. நீங்கள் எத்தனை பேர் வீடியோ கட்டாலும் சரி, யூடியூப்பை கட்டாலும் சரி, தலை குப்புற நின்னாலும் சரி, ஒன்றும் நடக்காது. முயற்சி தான் மெய்வருத்த கூலி தரும். என்ன தான் தெய்வத்தை கும்பிட்டாலும் சரி, முயற்சி பண்ணணும். ஆனால் நீங்கள் தெய்வத்தை மனசு வச்சு கும்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த முயற்சி கடவுள் கொடுப்பார். அதுதான் இங்கே முக்கியம். ஒன்றுக்குள்ளே ஒன்று பின்னி இருக்குது, சரியா? அதனால் அந்த சூட்சுமத்தை புரிஞ்சுக்கோங்க, சுகமாக இருங்க. வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் கிருத்திகை ரோஹிணி மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில சௌபாகியத்தும் சில ஐஸ்வர்யத்தும் சில நன்மைகளை கொடுப்பார். அனைத்து வளங்களின் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.